ஓகே, சிம்பிளாக சொல்லணும்னா
ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நல்ல படம் பார்த்தேன். சேதுபதி சூப்பராக பண்ணியிருக்காரு. டைரக்டர் வெரி குட், சூப்பர் படம்.
இல்லை இல்லை படம் எப்படி இருக்குன்னு சொல்லணும்னா, இப்போ பார்த்தீங்கன்னா படத்துக்கு உள்ள ஃபர்ஸ்ட் போகும்போதுல நம்மலாம் உட்காடுறோம். ஃபர்ஸ்ட் டே செகண்ட் ஷோவில் vijay sethupathi படம் வேற. நான் என்னமோ எல்லாருமே கத்துவாங்க, ஐப்லாம் பண்ணுவாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ண அவ்வளோ யாரும் கத்தவே இல்லை. ஒரு ரெண்டு பேர் கத்துறாங்க ஃபர்ஸ்ட் படம் ஆரம்பிக்கும் போது என்ட்ரன்ஸ்.
ஃபஸ்ட்டு நான் நீ சென்னைக்கு வந்து ஒரு ஒன் வீக் தான் ஆகுது, ஓகேங்களா? சென்னையில் வந்து நான் படம் பார்த்ததும் கிடையாது. வந்து பார்த்தது மஞ்சுமல் பாய்ஸ் தான் வந்து பார்த்தேன். அது ஃபஸ்ட் நாள் கிடையாது, அது எண்ட் ஆஃப் டே வந்து தூக்குறப்போ முதல் நாள் தான் அந்த படம் பார்த்தேன். நான் சரி இன்னைக்கு ஓகே, இன்னைக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து பார்க்க வந்தேன். ஃபர்ஸ்ட் நாள் vijay sethupathi சென்னையில் வந்து இந்த தேட்டரில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த படம் பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்ச ஆவரேஜாக நான் vijay sethupathi படம்னாலே ஒரு கருத்து சொல்கிற படம் தான், மக்களுக்கு ஏதோ ஒரு சொல்லியிருப்பாரு, சும்மா அதை பார்க்கலாம் கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் அவருக்கு ஒரு ஐம்பதாவது படம் மாதிரி எனக்கு தெரில, அது வேற லெவல். அது ஃபர்ஸ்ட் படம் வந்து ஒருத்தர் ஹிட்டு கொடுத்து மேலே வர மாதிரி ஐம்பதாவது படத்தில் வேற லெவல் பண்ணிட்டாரு.
நல்லா இருக்குண்ணா. vijay sethupathi fifty எடுத்து கம்பேக்கு இருந்தாலும் நித்திலன் சாமிநாதன் சூப்பராக எடுத்திருக்காரு, வேற மாதிரி எடுத்திருக்காரு. மியூசிக் வந்து டீசெண்டாக போட்டிருக்காங்க. எல்லாருக்குமே நல்ல ஸ்பேஸ் இருக்குது, நல்லா ஆக்டிங் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குண்ணா.
சூப்பர், நல்ல படம், நல்லா பண்ணியிருக்காங்க, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பர்.
அவ்வளோ நல்லா இருக்கு. ஐயோ, அவருடைய ஆக்ஷன் அதில் டாப், ரொம்ப டாப்பு. என்ன
ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்காப்புல, நல்லா இருக்குது படம், சூப்பராக இருக்குது, பார்க்கலாம், வந்து பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் எல்லாரும்.
நல்லா இருந்தது, நான் சூப்பராக இருந்தது, பக்கா. இது வந்து ஒரு நான் லீனியர் ரிவெஞ்ச் த்ரில்லர், அது மாதிரி தான் போகுது.
நல்லா இருக்குண்ணா. ஸ்ட்ரீட் டென்ஷன் த்ரில்லர் நல்லா இருக்கு. ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு. Racing
Super bro, extreme writer, ரொம்ப அருமையாக இருந்துச்சு ரைட்டிங்கு. சொல்கிறாங்க தமிழ் சினிமா வந்து யாருமே பெருசாக படம் பண்ண மாட்டாங்கன்ட்டு. ரைட்டிங் இந்த மாதிரி ரைட்டிங் தமிழ் சினிமா இந்த வருஷம் வந்து இல்லை பெஸ்ட் ரைட்டிங் நான் சொல்லுவேன் நான். அதே மாதிரி சேதுபதி ஆக்டிங் பயங்கரம், சான்ஸ்லெஸ் ஆக்டிங் அது.
The same movie. That's what is extremely mind-blowing to me. He, the director did something so good that everything, you know, there was an arc for the characters, there was an arc to the story, there was everything connected by the end. And the message in the ending, like, இப்பவே சொல்லிடுறேன், have no expectations. நான் சொல்றேன், படம் வந்து it's almost a perfect movie for me, but you all must have no expectations because that's how I came. படத்தை இங்க அங்க இங்க அங்க ட்விஸ்ட் ட்விஸ்ட் இங்க அங்க போட்டுனே இருக்கான். But I didn't I didn't expect all of that, and you should also not expect all of that. You should go into the movie expecting nothing, and you will just be mind blown by the way the movie has been directed and shot. It's a perfect movie.